திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 704, அதிகாரம் குறிப்பறிதல். ஒரு நாட்டின் அரசவைக்குள் வேற்று நாட்டு தூதுவன் ஒருவன் வந்து அரசரை வணங்கினான். பின்னர் எதுவுமே பேசாமல் அரசரின் அருகில் சென்று அவருடைய சிம்மாசனத்தை சுற்றிலும் ஒரு வட்டம் போட்டார். அதன் பிறகு அவையில் அமைதியாக அமர்ந்திருந்தான். யாரும் என்ன கேள்வி கேட்டாலும் எதற்கும் வாய் பேசாமல் அமைதியாக இருந்தான். அவனுடைய செயலுக்கான காரணத்தை யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. உடனே அமைச்சர் ஒருவர் எழுந்து, அரசே, மர்மத்தை அறியும் திறன்மிக்க வணிகன் ஒருவன் இருக்கிறான். அவனை அழைத்து வந்தால் இந்த மர்மத்தை கண்டுபிடித்து விடுவான் என்றார். வணிகனை அழைத்து வர அந்த அமைச்சரையே அனுப்பினார் அரசர். உடனே அமைச்சர் வணிகனிடம் சென்று விவரத்தை கூறினார். வணிகன் சற்று நேரம் சிந்தித்துவிட்டு 2 கோழி குண்டுகளை எடுத்து சட்டை பைக்குள் போட்டார். ஒரு கோழியை பிடித்து இடுப்பில் வைத்துக் கொண்டார். அரண்மனைக்குள் நுழைந்ததும் முதலில் கோழி குண்டுகளை எடுத்து தூதுவன் முன் போட்டார். தூதுவன் தன் பையில் இருந்த சிறிய நெல்மணிகளை எடுத்து வெளியே தூவினான். உடனே வணிகன் தான் கொண்டு வந்த கோழியை கீழே விட்டான். கோழி அந்த நெல் முழுவதையும் கொத்தி தின்றது. அதைக் கண்டு திகைத்த தூதுவன் உடனே அங்கிருந்து ஓடிவிட்டான். தூதுவனின் செயல்கள் குறிப்பவை என்ன என்று வணிகனிடம் கேட்டார் அரசர். அரசே, உங்கள் சிம்மாசனத்தை சுற்றி தூதுவன் வட்டம் போட்டது பகைவன் உங்கள் கோட்டையை முற்றுகையிடப் போகிறான் என்பதையும், தூதுவன் எதுவும் பேசாமல் இருந்தது நீங்கள் அடிபணியப் போகிறீர்களா என்பதையும் குறிப்பதாகும். நான் கோலி குண்டுகளை போட்டது அந்நாட்டு வீரர்கள் கோலி விளையாட தகுதியுடையவர்களை அன்றி போரிட தகுதியுடையவர்கள் அல்லர் என்பதையும், தூதுவன் நெல்மணிகளை தூவியது அந்நாட்டு படையில் பல வீரர்கள் உள்ளனர் என்பதையும் குறிப்பதாகும். நான் கோழியை விட்டது நம் நாட்டு வீரன் ஒருவனே பகைவர்கள் அனைவரையும் கொன்று விடுவான் என்பதை குறிப்பதாகும். அதை உணர்ந்த தூதுவன் பயத்தில் எதுவும் பேசாமல் எழுந்து ஓடிவிட்டான் என்று விளக்கமாக கூறினார். அரசர் வணிகனின் திறமையையும் அறிவாற்றலையும் வியந்து பாராட்டி பரிசளித்தார். ஒருவன் மனதில் நினைத்ததை அவன் கூறாமலே அறிய வல்லவரோடு அவ்வாறு அறிய மாட்டாதவர் உறுப்பால் ஒத்திருப்பினும் அறிவால் வேறுபட்டவராவார் என்பதை குறித்தது கூறாமை கொள்வாரோடு ஏனை உறுப்போர் அணையரால் வேறு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். குறிப்பறிவில்லாத தன்மை தாழ்வு, குறிப்பாய் அறிதலே மனிதத்தின் உயர்வு.